There is God o.
இந்த கனடா விசா வந்ததும் காணும் அப்பா. மனுஷரை போட்டு இவள் ஒருத்தி எழும்பி ஓடு நட ஓடு நட ஓடு நடான்னு சொல்லி சொல்லி என்ன படுத்துற பாடு. இந்த கடவுளுக்கும் எனக்கும் தானப்பா தெரியும். சி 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 என்ன வாழ்க்கையடா. அவங்களாரோ விசா வந்ததும் காணும். இந்த மனுஷனுக்கு உடம்பு வண்டியும் கூட உடம்பும் கூட என்று சொன்னது அந்த தாமதம். இவள் குறைங்கோ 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 என்று சொல்லி இப்படி சுத்தட்டான், அப்புறம் இப்படி சுத்தட்டான், அந்த யூடியூப்ல பார்த்து அப்புறம் இப்படி செய்யட்டான் இப்படி செய்யட்டான்.
Chai.
என்னடா நாரி இப்படி வார வயது இல்லையடாப்பா, இப்படி செய்ய அப்படி செய்யண்டா என்னடா செய்கிறது நான்? இது யாருக்கு நான் சொல்லி புலம்புறேன்னு தெரியாம கிடக்கு. ஐயோ தலை பள்ளி அடித்த தலைக்கும் அவள் பிடிச்சி ரோட்டை போட்டு ஏனப்பாண்டு கேட்டதுதான் தாமதம். நீங்கள் கனடாக்கு இல்லைப்பா போக போறீங்க. ஐயோ என்னாலே இயலாது கடவுளே, நான் கொஞ்ச நேரம் இனி இருந்துட்டு தான் இந்த பயிற்சிகளையும் செய்ய பாடா. இப்படியும் செய்ய சொன்னால் இதுல மூன்று நேரமா இதுல மூன்று நேரமா இப்படியெல்லாம் செய் புடிச்சு போட்டு புடிச்சு போட்டு இனி இது யாரை கொண்டு எடுக்கிறது? சரி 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 அப்பா என்னடா இது என்னடா வண்டு முருகன் நண்டு முருகன் நான் வந்துட்டேன் புரடாக்கு. ஐயோ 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 கடவுளே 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 கடவுளே, என்ன செய்கிறது என்ன செய்கிறது? உனக்கு போய் பதிலும் சொல்ல இயலாது.
Continue.
இந்த சொல்ல சொல்ல கனடா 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 அதை சொல்லி எந்த இதையெல்லாம் கெடுத்து போட்டாளே கெடுத்து போட்டாளே கடவுளே. இல்லை பெருவிரலையும் தொட சொன்னால் பத்து பத்து திரம் மூன்று மூன்று திரம் தொடுங்கொண்டு ஒருக்கா கூட இந்த பெருவிரலை பார்த்து கூட எத்தனை வருஷ கணக்காதப்பா என்று சொல்றது. ஓ அப்பா ஏதாவது போய் சொல்லுவான். பத்து பத்து திரம் அஞ்சு திரம் தொட்டனான் அவளுக்கு தெரியவே போகுது. நாரியும் பிடிச்சிட்டுடாப்பா அவன் ரெண்டு கையையும் பிசுக்க சொன்னா அங்க கையெடுக்கிற ஒரு கால கை வைக்கிறான். உபகாரி உளுந்த
டேய் நான் கூப்பிடுறது கேட்கலையே, நான் செவிடே காது.
என்னடா கத்துற
எவ்வளவு நேரம் இப்ப உன்னை கூப்பிட்டு நிக்கிறேன். இதான் கலட்டு என்ன செட்டு மிஷினு.
தேர்ட்டு மிஷினா இந்த விலை தெரியுமா?
அப்ப இது என்ன வேலை உங்க எக்கச்சக்கமா குழந்தைகள் முத்தும் வச்சிருக்கு.
சரி அவள் போய் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி எல்லாம் எடுத்து வந்துடாக்கு.
நீ ஒரு இந்த வேலை செய்யற உடுப்பை போட்டோன்னு எந்த நாளும் நிப்ப இப்ப ஏதோ என்ன அங்க என்ன நடந்தது?
அதெல்லாம் அதெல்லாமடாப்பா நீ உங்களோட கதைக்கு எங்களை நேரம் இல்லையா?
ஏ ஐயோ கடவுளே, என்ன நடந்தாடா?
சரியோ, உங்களை மோத்தையும் பார்த்து கதைக்கிறாங்கள வெக்கமாக்குறாங்களாப்பா. நாங்க நீ எங்களை கதைக்காங்க, டீசெண்டா கதைங்கோ சார்.
இது இது என்னடா உண்ட கோலம்?
There is God o.
அரக்கழுசான் ஒரு இந்த குளிருக்கு போடுற
நாரி பிடிக்குது உனக்கு காட்டி கொடுக்க கூடாது.
குளிருக்கு குளிருக்கு போடுற ஒரு டிஷர்ட்டு, கழுவு கழுத்துல ஒரு அந்த பொட்டியல் போடுற என்னடா அதுக்கு பேர்? அலிஸ்வான்.
ரிஸ்வானா இதோ நாக்கு அதானே சொல்றேன், முன்ன பின்ன உங்களுக்கு எந்த நேரம் முதுக்கடாந்து அதை சொரிஞ்சு இதை சொரிஞ்சு இந்த நாட்டிலே கிடந்து சாவும் நீங்க.
என்ன ஐயோ, அப்ப நீ இப்ப எந்த நாட்டுல நடந்து சாகுற?
நாங்களும் இல்லை
என்ன
தெரியாது உனக்கு.
என்ன
Canada I am going.
Canada?
ஆ
அதை எடுக்கிறதெல்லாம் நிப்பாட்டி போட்டாங்க, பிள்ளைக்கு தெரியாதா?
போயடா, இப்ப இல்லை எல்லாம் திரும்ப நடக்குது அலுவல்.
அலுவல் நடக்குது, அதுக்கு இளம் பொடியல் போகலாம்.
அதுக்காகத்தான் அவள் இளமை ஆக்குறாள். என்னை எழுப்பி ஓடு நட ஓடு நட வாடு
அட்டா கோதர், அதே அப்போ இந்த உடுப்போட திரியுது.
என்ன செய்யறது நீ?
கழுசானம் போட்டுக்கொண்டு ஒரு டிஷர்ட், இந்த அதுக்கு ஒரு ஹெட்போன். என்ன நடந்தது? யார உங்களை எடுக்கிறோம்?
அவள் சொந்தக்காரரான யாரோ கம் போன் கதை ஏதோ இந்த பேஸ்புக் லைனாம் அதுல ஏதோ கதை கேட்க சொல்லி போட்டாங்களாம் எடுக்கிறான்.
அப்ப உனக்கு நல்ல புழுவத்திலான நீ நிக்கிறப்பே இந்த என்ன போறது?
உள்ளுவம் வேலையும் விட்டாச்சு. அது தெரியுமாண்ணா, விட்டா தாடாப்பா இதுகளை செய்ய இதண்டலாம்.
ஆஹ் போய் சேர கடையில வேலை விட்டாச்சு.
நீ அவள் இதில் போட்டு போட்டோல் போடணும் கட்டி உடுப்போட நிற்கிறது நாங்கள் என்ன.
அதுக்கு இப்போ விடிய ஒழுப்பி விட்டுக்கடா. ஐயோ என்ன பொடியனுக்கு துப்புரவா? இது என்ன தலையெல்லாம் எப்ப கருத்து?
அவள் நேற்று ரோட்டையும் போட்டு விட்டான், பார்க்க தெரியும்
இதுக்கு ரோட்டண்டு இந்த என்ன இந்த டை அடிக்கிறது பேர் ரோட்டு போடுறது.
என்ன தேர ஊத்துறா பின்ன.
வேற ஊத்தியாச்சு. அப்ப அப்ப சரி, அதெல்லாம் சரி, எப்ப வெளியில போறது?
இப்ப நான் அலுவல் நடந்து கொண்டு இருக்கடாப்பா. அதான் அவள் இப்ப எல்லாம் மிஷினும் விற்க போறோம். மிஷினை வித்து போட்டு இப்போ கொஞ்சம் வட்டி காசை வண்டி தான் இந்த அலுவல் நடக்குது.
இதனால
இந்த இவ்வளவு நடந்து புரோட்டீனாம அதான் முதல் வயிற்றை குறைச்சாதான் அவங்க எடுப்பாங்க. அங்க போய் இதுகளோட நின்றா அவங்க வயது போனாக்களை எடுக்க மாட்டாங்க.
வேலைக்கு அதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த டை எல்லாம் அடிச்சு எல்லாம் எல்லாம் எத்தனை வயது மாதிரி ஆக்கி கொண்டு ஆக்குறான்னு சொல்லிக்கிறாங்க.
எல்லாம் அடிச்சு இங்கே அந்த இங்கேயே இங்கேயே ரியசர் பார்க்கணும்டா. பார்த்துட்டு போனா தான் அங்கே அவங்கள எடுப்பாங்க. அதான் அங்கத்தே கரெக்டாக தான் மாறுறேன் நான்.
வெளிநாட்டுக்காரன் மாதிரியே போகக்கூடையில புள்ளிகள்
ஓ மாறினா தான் அங்கே ஏர்போர்ட்டுக்கு போய் இப்போ நட்ட போற இதுல வந்து அப்படி எத்தனை விளையாட்டுகள்.
நடுவுல வந்து வந்து போறவன் போலடா கண்ட. ஆ அப்ப அந்த இதுகளெல்லாம் கொடுத்துட்டியே, இந்த பாஸ்போர்ட்டுகள் ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாத்து இதெல்லாம் கொடுக்கணும் அப்பான்னு.
எது
இப்ப ஒரு கொஞ்ச நாள்ல போறதாண்டா போகலாம், நீ வேலையே இல்லை விட்டுட்ட.
விசர்க்காய்க்கிற என்ன பாஸ்போர்ட் காய்க்கிற திடீரென அவன் என்னடா அது பாஸ்போர்ட்?
அது என்ன அப்ப நீ இப்படி செய், இந்த டிப்போல போய் அந்த பஸ் ஓடும் தானே, அந்த பஸ்ஸில டிக்கெட் எடுத்துக்கொண்டு பஸ்ஸில ஏறி போற மாதிரி போ, அதுதான் உனக்கு சரி.
ஆ ம் உனக்கு இருந்தாலும் சிறந்தம், உனக்கு சிறந்தம்.
வெளிநாட்டுக்கு போறதாண்டா.
எங்களை தெரியும், வெளிநாடு போறோம்டா பிள்ளைங்கள டிக்கெட் போட்டு போறான்.
ஓ அப்ப டிக்கெட் போடுறோம்டா நீ என்னத்தை காட்டி டிக்கெட் போடுவா பிளேன்ல போறது?
அப்புறம் பஸ்ஸில் டிக்கெட் போட்டு எங்க போறோம்? அட டிக்கெட் பண்ணு சொன்னா என்னத்தை காட்டுறது? அவங்கள அதை எடுப்பாங்களா? நம்ம மனுஷன் சொல்லி போட்டாங்க.
மனுஷி சொல்லி போட்டாங்கடா, அவங்க இப்படித்தாண்டா சொல்லுவாங்க, நீ முதல்ல உந்த பாஸ்போர்ட்டை கொடுக்கணும், இந்த சர்டிபிகேட்டுகள் அது இதான்னு சொல்லி அவங்கள்ட்ட இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தா தானடா அவங்க உன்னை வெளிநாட்டுக்கு எடுக்க. அப்ப அவங்க ஒரு ஆளை எடுக்க போறோம்னு சொல்லி போட்டு அப்ப நானும் போகலாம் அந்த அந்த இடத்துக்கு.
இந்த சரியான எரிச்சல்ல சொல்லுதோ என்ன இதை போய் அவளுக்கு சொன்ன
இது இங்க வா, நீ புறுபுறுக்காத, நான் எரிச்சல் ஒன்றும் சொல்லல, நீ போறதாண்டா போ.
என்னடா பாஸ்போர்ட்?
பாஸ்போர்ட்டை முதல் எடு, அப்புறம் அந்த கொப்பியை முதல் அங்கே அனுப்பு, உன்னை எடுக்கிறான்னு சொன்னவனுக்கு அனுப்பு.
ஓ
அனுப்பி போட்டு அவன் கேட்கிற எல்லா சாமானையும் குடு.
அப்ப ஏதோ சொன்னாடா அதெல்லாம் இந்த கொடுத்துக்கிறாங்க அந்த இதுகள் எல்லாம் டாக்குமெண்ட் வருது, இப்படி பேப்பர்ல அடிச்சு அங்க விழுது இங்க விழுதான்.
அப்ப பாஸ்போர்ட்டுக்கு பதிலா உங்க போட்டோவை கொடுத்து கூடாக்கோ.
என்னடா நீ அப்புறம் பாஸ்போர்ட் கதைய கதை
பாஸ்போர்ட்டை கொடுத்தா தானடா அங்க இருந்து அவங்க விசாவை அனுப்ப உனக்கு. நீ அப்புறம் அதுக்கு டிக்கெட்டை போட்டு போ. அதுக்கு முதல் நீ அந்த முந்தின கதையில அந்த ஒரு வேலை ஒன்றுடாக்கு வா வா வான்னு சொல்ல போனது, அப்புறம் கடைசியா வேலையை விட்டுட்டு நீ போ, என்ன வேலைன்னு கப்பலை தள்ளுறது நடுக்கடலைன்னு அது மாதிரி தான் நீ உங்க எல்லா வேலையும் விட்டுட்டு நீ கடைசியா இப்ப வட்டிக்கு காசு எடுத்து இப்ப கடைசியா உதுவல் ஒன்றும் எடுக்காம நீ எங்க என்னண்டு போக போற? நீ முதல் உதுவலை வடிவா கேள, நீ ஒரு நாளும் டெலிஃபோன் கேட்கலையா அவங்களோட?
அவங்களோட என்ன நாங்க அவங்கள எங்களோட கதைச்சால்
அப்ப யாரோட அங்க மேனேஜ்
அவன் அவன் சொந்தக்காரன் யாரோ கதை கேட்க சொன்னதாமடா.
எல்லா கடையில உடனே நீங்களெல்லாம் அந்த
அண்டாம அவள் அப்ப அதை செய்தா தானே அப்ப இதண்டலாம் வந்துட்டு
அப்ப அதுக்கிடையிலேயே வெளிநாட்டுக்கு போய் உடனே எங்களோட கதைக்க வேண்டாம் அப்படி.
இங்க உனக்கு சொன்னதையும் சொல்லி போடா. அப்புறம் அவளை எங்கனே கண்ட அவள் கோப்பில் அழுதிக்கறிவாள்.
ஆஹ் நீ எங்களுக்கு சொல்லிவிடனா நான் உனக்கு நல்லதுதான் சொல்றேன், நீ
இப்ப வெளிநாடுன்னு ஆக மோசமாக்குறாங்க. அங்க இருந்த வாடு இல்லை, ஒன்றும் செய்யலாடாப்பா. ஒரு சீனியை கூட போட்டு தாண்டால் ஐயோ இந்த உப்பும் வேண்டாம் சீனியும் வேண்டாம் முதல்ல போட்டு ஓ தங்களை எடுக்க மட்டுமோ எங்களை எடுக்க மட்டும் நீங்கள் அங்க போய் நல்ல ஹெல்த்தியா
புளியும் வேண்டாமண்டு உனக்கு அப்ப சாப்பாட்டை குறைபடுது போலடா. ஆ நீ போய் அவையிலே எடுக்கணுமே.
அதுதானே அவளே இந்த நோக்கம்.
Chai!
பின்ன என்னத்துக்கு அனுப்புறாளே
ஆட்டோட்டா ஆட்டா ஃபுல்லா வெளிநாட்டுக்கு போய் இந்த அவையில அங்க இருந்து எடுக்கும், அதுக்காம தானே என்ன ஒரு பாஸ்போர்ட் இல்லாம பாஸ்போர்ட் இல்லாம வெளிநாட்டு பாஸ்போர்ட் இல்லாம வெளிநாட்டுக்கு வலிக்கிட்ட ஆள் இவர் தான் முதலாவது ஆள்.
நீ நீ என்ன பாஸ்போர்ட் அது இதாண்டு குழப்பி. விட்டான். இனி சரி வரா போடாது.
இப்ப பாஸ்போர்ட் இல்லாம வலிக்கிட்ட ஆள்.
அப்ப இந்த ஐசி என்னது கிடதாரான்?
ஐஜி அதுகள் ஐஜியை காட்டித்தான் முதல் பாஸ்போர்ட்டை எடுக்க வேணும்.
அப்ப சரி செய்து இந்த முழங்காலம் எல்லாம் பிடிச்சு நேரையும்
ம் உனக்கு அடிக்கடி முழங்கால மிஞ்சி கலர்றது
வளர்றது கூட எல்லாம் இழுத்த இல்லை, பூட்டி இல்லைடா,
எல்லாம்
பூட்டி சும்மா எல்லாம் ஆக்டிங் தானே.
ஆக்டிங் தான் நல்லா.
இங்க இனி போவே அதில் ஒரு கடையில நல்ல இறுக்கி இறுக்கி போட்டு தண்ணியையும் பண்ணி ஊற்றி போட்டு எக்ஸசைஸ் மாதிரி போவோம்.
இது
அப்போதான் அவங்க
இந்த வண்டி இந்த உடம்பு குறையுமண்டோ.
புதுப்பு செய்தா குறையுமடாப்பா, இது செய்த மாதிரி நடிக்கிறேன்.
ஐயோ, நீ வெளிநாட்டுக்கு போறது அதிலும் பார்க்க உண்ட தா மௌனை அனுப்பேன் அவனை அவனை அனுப்பினான்.
நீ அங்க அங்க அப்ப அவங்க
அவன் சின்ன படியனாலும் அவன் போய் அங்கே ஏதாவது என்றால்
அங்க போறவங்களெல்லாம் நல்ல இதா தான்டா படங்கள் எடுத்து நல்ல இதா போறோம். அங்கே போய் வேலை செய்யணுமாடா,
டேய் முதல் அங்க அங்க வேலையாலும் இல்லை, முதல் அங்க வேலையால தேடு.
முதல்ல அங்க போய் வேலை செய்யணுமோ?
இல்ல இல்ல இருக்கப்பட்ட அரசாங்கம் தரும்.
அப்படித்தானே அங்க பதிஞ்சு விட்டா சரியாம் சொன்ன.
ஆஹ் பதினஞ்சு விட்டா அங்க தரும், நல்லா வேண்டி கொண்டு இருங்க அங்க.
அப்ப அதான்
அப்படித்தான் எல்லாரும் நினைச்சு கொண்டு இருக்கணும். போனாலும் அங்க வேலையில செய்யணும், ஏதாவது வேண்டினா தானே.
நான் எப்ப எப்ப நான் இதை தப்பு வேணான்னு பார்த்து கொண்டிருக்கேன். அவளும் இதை சொல்லி விட்டால் நானும் இதே சரி இப்படியே வழிகிட்ட நீ நீ சொல்ற உண்மையா பொய்யா உன்ற கதைகள் நான் நம்ப மாட்டேன்.
சரி கதை. ஆ சரி, நீ
எதுக்கும் அவனே முதல்ல கேட்டுப்பா, அவன் கடைக்காரனே
நீ நம்பாட்டிக்கு முதல் போய் கேள். நீ
கேட்டு பார்ப்பேன். பார்த்துட்டு தானே இருக்குது உனக்கு. நீ மனுஷியை விட்டு தான் கிளிப்பு நடக்கும், நான் வர மாட்டேன்.
நீ நல்லா கேளு. நீ நல்லா இந்த விடிய கதையில நீ நித்திரையை கொண்டாலும் சரி கொள்ளாம விட்டாலும் சரி முதல் பாஸ்போர்ட்டை செய்.
ஐயோ விடிய நான் அவங்க எழுப்பி விடுறது நாலு மணிக்கு.
ஆ
நான் வந்து அவன் கடையில வாசல்ல படுத்துட்டு நான் எழும்பி அஞ்சரைக்கு தான் இஞ்சால வந்து சும்மா செய்கிற மாதிரி செய்து போட்டு போறது வீட்டை. அதுல மூட்டை கறிவாணி செய்து தின்னுட்டு
ஐயோ கடவுள், பிறகு பெருது போலோட.
வருது குழம்பு கோன் அடிக்குது, வண்டி இறக்கி போட்டு போவோம்.
ஆ ஆ வேண்டி இறக்கிப்படாப்பா காதலும் கொண்டு வந்தது இல்லாட்டி கடானோ என்னட்டா காதில்.
அவன் கிடக்குறாப்பா. ஏடா போய் அங்கே நீ அவன் Canadian dollars அதோ இதோ வருந்தானே
There is God o.
ஓ வெறும் தான். இப்ப கதைக்கவே வேண்டாம்னு சொன்னோன்னு சொல்லி இப்ப இந்த அதுக்குள்ள காசு தான் உங்களுக்கு அனுப்பத்தான் போற.
அனுப்பி விடுவேன் தானடா.
சரி நீ என்னன்னாலும் செய்து முடிக்கணும், நான் போட்டு வாரேன். நீ
தச்சம் காணாட்டி காசு போட்டுக்காட உன்னோட தான் வருவேனே.
ஜி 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 இந்த விளையாட்டுகளெல்லாம் சரி வராது. நீங்கள் இந்த வெளிநாடு வெளிநாட்டுக்கு போகும் முதலே ஓ ஓ ஆ செட் பண்ணவங்களுக்கு வேண்டாம்னா நாங்கள் இங்க
என்ன அப்புறம் எல்லாம் எல்லாம் செட் பண்ணுவேன் தானடா. அப்புறம் போய் நான் பட்டேக்க உனக்கு அப்புறம்
There is God o.
ஆ எங்களுக்கு உதுவால் ஒன்றும் வேண்டாம்னா நீங்கள் போய் நல்ல உங்களோட குடும்பத்தை முதல் வெளியில் இடனே.
கவனை போ. இந்த பாருங்க இந்த துணி அந்த பில்லி அழுது ஒரு லட்சம் வட்டி கெடுத்து அது திரும்ப திரும்ப இந்த கறி உடுப்பு அதை ஞாபகப்படுத்துறீங்க.
ம் ம் உதுவால ஐயோ கடவுளே. அப்ப அந்த கறி உடுப்பெல்லாம் எரி எரிச்சு போட்டி வேணா வேலை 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 செய்.
அதில் விட்டு துளைப்பமாண்டா
ஆனா நீ போகும் முதலண்டாலும் அதை அதை வேலை செய்து போட்டு கடைசி நேரத்துல வித்திருக்கலாமாடா.
நாங்களோட இந்த கோதாரி நாங்களோட ஒற்று ஒன்றும் செய்யலா.
போடா போடா, நீ போய் முதல் போய் அந்த ஏதாவது அப்ப போ போ.
சரி போ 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 நீ போ, நீ உண்ட எரிச்சல் கதையில நீ போ போய் துளை.
இந்த இந்த கதையும் ஆளும்.
வணக்கம் Vayadi அன்பு உறவுகளே.
எங்கட வீடியோ பாக்குற நீங்கள்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணின நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் பண்ணி போட்டு பாருங்க. இனி ஒரு புது வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.